அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SMART KUTTI. சமீப காலமாக NEET வந்ததுக்கப்புறம் எல்லோரும் NEET இல்லை JEE இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நிறைய நல்ல வேலைவாய்ப்புகளை தரக்கூடிய படிப்புகள் இருக்குது. அதை எப்படி செலக்ட் பண்ணுறது, என்னென்ன படிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். பிடிச்ச கோர்ஸை செலக்ட் பண்ணுறதுல நிறைய பேருக்கு நிறைய சிரமம் இருக்குது. இதில் மேக்ஸ் கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்ஜினியரிங் எடுக்காமல், ச எடுத்தவங்களும் அதை முடிக்க முடியாமல் நிறைய கஷ்டப்படுறாங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு அறுபது சதவீதம் மேக்ஸ் போட தெரிஞ்சிருந்தாலே கண்டிப்பாக இன்ஜினியரிங் பாஸ் பண்ணிடலாம். இது இல்லாமல் ஒரு இருபத்தொரு வகையான பிஎஸ்சி படிப்புகள் அலைடு ஹெல்த் சயின்ஸ்லேயே இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அஹ், தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட வெப்சைட் போய் பாருங்கள். மெடிக்கல் தவிர்த்து veterinary science, fisheries, agriculture, horticulture, sericulture, forestry, agri business management, law, அந்த மாதிரி நிறைய படிப்புகள் இருக்குது. அதை செலக்ட் பண்ணியும் படிக்கலாம். வருஷத்துக்கு எழுபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேலே செலவிடப்படுகிற விளம்பரத்துறையை நீங்கள் தேர்வு செய்யலாம். இதில் மீடியா படிப்புகள் நிறைய இருக்குது. Visual communication, journalism, film and T V production, electronics media, social media management, அது கூட இப்போ படிப்பாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே படிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, fine arts, fashion designs, sports, அதாவது ஃபிசிக்கல் எஜுகேஷன், தமிழ், இங்கிலீஷ், அதாவது லாங்குவேஜ் லிட்ரேச்சர், ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், இது மாதிரியான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அதையும் செலக்ட் பண்ணி படிக்கலாம். அது இல்லாமல் humanities and social sciences, pilot, air hostess, இது மாதிரியான நிறைய படிப்புகள் நல்ல வேலைவாய்ப்புகளோட காத்திருக்குது. All the best, thank you.